ஆயிரம் தக்கர் அடிச்சாங்க தனிவேலாயிரம். நான் எடுத்துட்டு நான் போகும்போது சாமி எங்க போற, எதுக்காக போற, இந்த வம்சக்காரங்க அவருங்கோட்டா கத்துக்கு போறத தாராள வம்சர், பூமிக்கு போறத பூமி பாலகர், பாலஞ்சிங்க வல்லாமை உள்ள வம்புக. இந்த கூடி மந்தையில கேட்கறாங்க, சாமி நாங்க எங்க போறோம், இது என்ன ஊரு, என்ன தேசம், இது என்ன வனம், சொல்லி போட்டு போகணும். சரி சாமி, நான் சொல்றேன் சாமி, இதுதான் சாமி. கைத்தோட்டாளாம்பு அமுதவதனாயிரம், வெளித்தோட்டாளா எழுந்து பதினாறாயிரம், தொடத்தோட்டாளா தொழுது பதினாறாயிரம். அப்ப சாமி ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊருக்கிட்ட ஒரு ஆலா மரம் இருக்குது. அந்த ஆலா மரத்தடி ஒரு வெங்கடத்தை வெங்கட்டாங்கல் சிலை வச்சுக்கிறாங்க. யாரு வச்சாங்க, எவரு வச்சாங்க, இது என்ன ஊரு, என்ன தேசம்? ஏப்பா சாமிதா, என்ன ஊரு, என்ன தேசம்? குட்டி பண்ணி எத்தனை நாள் தெரியுமா? இருபத்தி ஒன்பது. சரி ரைட். அப்ப சாமி இதுதான் சாமி முதல்ல வர நந்தாவனம். அப்ப நந்தாவனம் யாரு குடிக்கிறாங்கன்னா வெள்ள பிள்ளையார், அரசடி பிள்ளையார், அருளோச கொண்டவர், வேம்படி பிள்ளையார், விக்னேஸ்வரர், குளத்தங்கரையே ஒரு லோசம் கொண்டவர். அப்ப இந்த வெங்கடாங்கல் சிலை யாரு வச்சாங்கன்னா இதே சாமி பூந்தார நாடு. அப்ப இந்த பூந்தார நாட்டுல இந்த வெங்கடாங்கல் சிலை எப்படி வந்து யாரு வச்சாங்கன்னா சாமி, இங்க நாலு பேர் வருந்தாடம், நாலு பேர் போகுந்தாடம். அப்ப சாமி மக்கள் எல்லாம் பாவி மாம்பாவி நானான்னு, பிள்ளை இல்லா பாவி ஓம்பாவி நானான்னு வருடி வருடின்னு நான் வையகமே ஆளாயிட்டேன். தாய்க்கா வரடி கணவரடி நானா, ஈனா வரடி எனவரடி நானா சொல்லி முன்னிட்டு பின்னு பின்னிட்டு ஏசுவோர் பல பேர், பேசுவோர் பல பேர். கார்த்திகை மாசம் பதினெட்டாம் தேதி தண்ணி குடத்தை எடுத்து விரிச்சு வச்சுட்டு தெற்கருக்கு மாயனூர் ஆத்துக்கு தப்பு கணத்துக்கு போகும்போது குடிமகத்துல குடிகணத்துல எசமாங்க ஊரா வரிச்சு முன்ன தாமரை தண்ணி மோக்கக்கூடாது அப்படின்னு சுத்தி கல்வேலி போட்டாங்க. அதே மனசுல இருந்து மகராசி புடவையே கை போட்டு பொங்கலை கீழே போட்டு ஆதி பகவான ஹரிராமா மாயவா ஆரை அடிச்சனா அநியாயம் செய்தனா, பஞ்சை அடிச்சனா நான் வரப்போல செய்வேனா, அன்னமின்றி வருவோர் கண்ண முடித்தால் கட்டி வச்சு, தண்ணி இன்றி வருவோர் தண்ணி பந்தல கட்டி வச்சு, தூரம் இருந்து வருவோர் நான் தொலை கிணறு கட்டி வச்சு, பக்கம் என்று வருவோர் படிக்கிணறு கட்டி வச்ச, இத்தனை கொஞ்சம் பகுமிருந்து என்ன வர்றது சாமி பத்தாவே, கால பொழுதுல கை கொடுத்தும் பத்தாவே, மாலை பொழுதுல மாலையோட வந்தவரே, அத்த மகனாரே அருமையோடும் பத்தாவே, மாம மகனாரே மாலையோட வந்தவரே, நம்மளுக்கு மண்ணு மேல் வளையாறு ஒரு மைந்தி நிலசாமி, பட்ட நீளட்ட சத வாரி எங்க வல்லை இல்ல, கிண்ணத்துல சத கீழே எங்க பைய சொல்லி மகராசி வாழாத கண்ணீர் நிட்டு நின்னாங்க. அப்ப மகராசி பார்த்தாங்க, ஆதி பகவான் இல்லையா மாயவர் பூச்சிமான மேல் ஒன்பது வருஷம், பாச்சிமான மேல் பன்னெண்டு வருஷம், முப்பேழு இருபத்தோரு வருஷம் அக்னி தவசம் அக்னி முடிச்சு வந்தாதான் மண்ணுக்கு ரெண்டான் மனையால் ஒரு வெண் வரதான் சொல்லி மாயம் பெருமாள் வரம் கொடுத்தாங்க. அப்ப மகராசி போனாங்க. அப்படி போகும்போது அப்படி போகும்போது மகராசர் பார்த்தார் கோடையா கவுண்டர். ஏமா மகராசி தாமரை கவுண்டருக்கு இப்படி முவ்வேழு இருபத்தோரு வருஷம் விட்டு போட்டு போறீங்களே, இந்த பாசன்னு ஒரு பங்காளி கவண்டுக என்னை சுத்தி விடுவாங்களா? தட்டு மடிக்கிற இடத்துல நான் சருவு மணிக்கு வரேன் தாமரைன்னு சொல்லி மாடாத கண்ணீர் விட்டு நின்னாங்க. அப்ப மகராசி வர்றாங்க, ஏறுங்க வத்தாமன்னு சொல்லி கூட்டிட்டு போய் ஆனாடு கோனாடு அழக பொண்ணு வல்லாடு வட்டி நாடு ராம்பொண்ணு வல்லாடு ஓமந்தூர் அல்ல ஒப்பனடி வார மாத்தானூர் அல்ல மறுமாத்தாஞ்சேம காடகரத்தூர் கண்டையாம்புத்தூர் சுத்தகரத்தூர் திருத்தாம்புலியூர் அறுபது ஜில்லா தொண்ணூத்தி ரெண்டு தாலுக்கா கொண்ட காவலம் கல்லா சுத்தரமப்பா இந்த வெள்ள புள்ளார் கோயில். அப்ப சாமி கல்லா சுத்தி போட்டு மகராசர் வாத்தார் தாயே பூமாதேவி நீயும் ஒரு பெண்ணு. சாமி ஆதி பகவான் ஹரிராமா மாயவா, நீயும் ஒரு பெண்ணு நானும் ஒரு பெண்ணுன்னு சொல்லி ஒரு தங்க பரம் எடுத்து கரம் போட்டான். கரம் போட்டு சாமி எனக்கு கொண்ட கணம் வேணும்னு சொல்லி மகராசர் வந்து எங்க வச்சாங்கன்னா பூமி கீழே பூமியாக ரெண்டா பிளந்து கல்லால் ஒரு சிலை வச்சா கல் எடுத்து கட்டடம் கட்டிடுவாங்கன்னு சொல்லி, மண்ணால் ஒரு சிலை வச்சு அந்த தாத்தா முத்து ஊரை எட்டு போட சொல்லி, மண்ணால் ஒரு சிலை வச்சா மண்ணுடைய பண்ணாடி அசமாக எடுத்து போய் சட்டி தான் சுத்தி போடுவாங்கன்னு சொல்லி பூமி ஆகாசம் ரெண்டா பொழுது கணவன் மகராசர் உள்ள இறக்கி மேல ஒரு அடையாளம் வச்சு போனாங்க. சார் அது மெய்யா பொய்யுங்களா? சரி அது உண்மை. அப்பா சாமி ஆடி மாசம் சரி ஆடி மாசம் பதினெட்டாம் தேதி ஏழு வண்டி வாரத்தை நான் இறக்கி வச்சு முக்கண்ணு தேங்காய் முகமாக வச்சு வச்சு முக்கோடு முடிச்சு வேட்டைக்கு போகும்போது சாமி முதல்ல முதல்ல எங்க அப்பனை தான் கையெடுத்து போறேன்.
கேட்கலாமா?
அப்ப சாமி அது போட்டாது.
மரம் கேட்கலாமா?
இந்த ஏழு மலைக்கு எது மலையோ ஒருத்தர் உட்கார்ந்துக்கிறாரு. ஏழு மலைக்கு எது மலையோ ஒருத்தர் உட்கார்ந்துக்கிறாரு. இவர் யாரு? இவரை தாண்டி போனா தான் நம்ம அந்த வீரப்பூரல் விருதுவத் நாட்டுல போய் கிளி பிடிக்க முடியும். ஏ சாமி நீங்க யாருங்க? உங்க தாயார் ஆறு, தகப்பனார் ஆறு, நீங்க எந்த ஊர் எந்த தேசம், நீங்க எப்படி வந்து அண்ணன்மார்கிட்ட சேர்ந்தீங்க சொல்லு சாமி. அதெல்லாம் எனக்கு தெரியாது, பன்னெண்டு மணிக்கு கட்டுற தரத்தா தெரியும். சரி அப்ப சாமி இவர் வந்து சாமி யாருன்னா சாமி தாயாரு விர்ரா சாமி தாராம்பரிசு வச்ச தார்மேக வீராம்பரிசு வச்ச வெய்யமலை எட்டி மலையாண்டி வீரமலை சாமுக.
பன்னெண்டு மணி
உங்க தாயார் வேறு வந்து என்ன சாமி தாயார் வேறு என்ன? அவங்க அப்பா வேறுன்னு கேட்டாருன்னா எம்ஜிஆருங்கிறாரு, அம்மா வேறுன்னு கேட்டா ஜெயலலிதாங்கிறாரு. சொல்றது. அப்ப சாமி டோர் நம்பரு ஆதார் கார்டெல்லாம் வச்சுக்கிறீங்களா? சரி சாமி. அப்ப சாமி வீரப்பூர் விருதுவத்து நாட்டுல சாமி உங்க தாயார் பேர் வீரபாகு வீரப்பறையன் வீரபரத்து ஈன்ற வீரமலை புதல் வந்தா நீங்க இந்த வீரமலை சாம்புக. ஏப்பா வீரமலை சாம்புகா? கம்மனரியா நிக்க சினிமா தேட்டரியா? விசிலா சினிமா தேட்டர் அது ஏன் வேண்டாம் பார்த்தேன்.
பெட்டர் பண்றா எந்த கேஸ்
அப்ப சாமி இந்த நாடு
நோட்டை தான் வெட்டி வேஸ்ட்.
அப்ப இந்த நாடு ஒரு ஐம்பத்தாறு தேசம் ஆனாடு போனாடு எல்லாம் நிக்கிறாங்க. மகராச ரசமாங்க எங்க போறீங்க சொல்றாங்க. ஏப்பா வீரமலை சாம்புகா வேட்டைக்கு போலாமா வீட்டுக்கு போலாமா? சரி தமிழ் வேட்டைக்கு போலான்னு சொல்றீங்களவா? இந்த நாடு ஒரு ஐம்பத்தாறு தேசம் முறை சாத்துறீங்களா? இல்ல. அப்ப என்ன பண்றீங்கன்னா இந்த சுத்தி இருக்கிற மகராச ரசமா காராள வம்சம் வம்சங்காரால வருதுண்டா கொடுத்து காமெடி எங்க அப்ப ஒரு சுத்து வந்து ஒரு ஒரு சுத்த வந்து ஒரு சுத்த வந்து சாமி கிளிப்பிடிக்கு போறேங்க எல்லா மகராசரும் பராக்கு வாங்கன்னு ஒரு சுத்தி சுத்தி தட்டிட்டு வாங்க.
பத்துக்கு ஒரு ஆளு பன்னெண்டு ஒரு ஆளு வந்துருங்க சாமியோ. அடி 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 அடி.
அப்ப சாமி ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி போருக்கு போறோம் அல்லவா? பட்டுக்கு ஒரு ஆளு பணத்துக்கு ஒரு நாய் கூப்பிட்டு நீங்க கராக்கு வந்துடணும். அப்படி வர தமந்துட்டால் ஆறு மாசம் ஜெயிலு, ஐநூறு ரூபாய் ஃபைனு. அப்ப சாமி இந்த நாடு ஒரு ஐம்பத்தாறு தேசம் முறை சாத்துறீங்களா? சாத்தியாச்சா சாமி? கோர்ட்டுல ஆராய்ச்சி இருந்தா கோர்ட்டுக்கு வேணா இந்த கதையில் இருக்கிறதுங்க. மொண்டு முடவு கூணு குருடு ஆளை போல பதினெட்டு நாளைக்கு ஒருக்கா ஒரு காட் ஒரு கட்டு கட்டு.
அத்தனை யாருக்கா விடு.
ஆட்டா.
இது எடுத்தாங்களா?